Welcome to Sri Tamil கதை நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி கண்ணன் வந்தான். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். தாத்தா தாத்தா, எனக்கு ஒரு கதை சொல்லுங்க தாத்தா, அன்போடும் எதிர்பார்ப்போடும் கேட்டான் ஆறு வயது கண்ணன். என்ன கதைடா பேராண்டி சொல்லணும்? அந்த காலத்து ராஜா ராணி கதை சொல்லுங்க. பாட்டி சொன்னாங்க நீங்க நிறைய கதை சொல்லுவீங்கன்னு. ம் சரி, நான் உனக்கு கதை சொன்னா நீ எனக்கு என்ன தருவடா கண்ணா? ஜெம்ஸ் மிட்டாய். ம் வேற என்ன தருவ? Dairy milk shorts. கண்ணா லட்டு தின்ன ஆசையா? சாக்லேட் போதுமா? தாத்தா சிரித்து கொண்டே சரி என்றார். ஏயா சின்ன புள்ள எம்முட்டு ஆர்வமா உன்கிட்ட கதை கேக்குது, அதுகிட்ட போய் வம்பு பண்றியே. பாட்டி தாத்தாவை திட்டிக்கொண்டே வந்து அருகில் உட்கார்ந்தாள். பாட்டி பாட்டி, தாத்தாவை கதை சொல்ல சொல்லுங்க, எனக்கு கேட்க ரொம்ப பிடிக்கும். கண்ணா, நீ தான் கார்ட்டூன் நிறைய பாப்பியே, கம்ப்யூட்டர்ல கேம்ஸ் பாப்பதானே, பின்ன ஏன் கதையெல்லாம் கேட்குற கண்ணா? தாத்தா குழந்தையின் ஆர்வத்தை சோதனை செய்தார். ஆமாம் தாத்தா, கம்ப்யூட்டர் டிவி பார்ப்பேன், ஆனாலும் நீங்க நல்லா கதை சொல்லுவீங்கன்னு பாட்டி தானே சொன்னாங்க, அதான் கேட்டேன். இப்பதான் அடிக்கடி கரண்ட் கட் ஆகிடுதே, டிவி கம்ப்யூட்டர் எல்லாம் பார்க்கவே முடியல தாத்தா. இன்னைக்கே அம்மா அப்பா சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் வெளிநாடு போயிடலாம், அங்கே போய் நல்ல வேலை பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம்னு பேசிக்கிட்டாங்க. ஆமாண்டா கண்ணா, இந்த காலத்துல தான் இப்படியெல்லாம் நேர்மாறா நடக்குது, பாட்டி ஆதங்கத்துடன் கூறினாள். கண்ணன் கையில் இருந்த பந்தால் அரை சுவரில் அடித்துக்கொண்டே பேசிக்கொண்டு இருந்தான். சொல்லுங்க பாட்டி, உங்க காலத்துல எப்படி இருந்தீங்க? அதுவாடா பேராண்டி, இந்தா இந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிடு, அப்பதான் சொல்வேன். பழத்தை உரிச்சு சுளைகளை ஒரு தட்டில் வைத்து அவனிடம் நீட்டினாள். தாத்தா நீங்களும் சாப்பிடுங்க என்று தாத்தாவின் வாயில் வைத்தான். தாத்தாவுக்கு ஒரு நொடியில் மனம் நெகிழ்ந்தது. இந்த பிஞ்சு கரத்தின் தொடுதலில் எத்தனை சுகம்! வயோதிகத்தின் வலியை தீர்க்கும் ஒரே மருந்து மழலைகளின் பேச்சும் குறும்புத்தனமும் தான் என்று உணர்ந்தார். ஆரஞ்சு சுளைகளை மூவரும் சுவைத்தனர். நான் ஒரு கேள்வி கேட்பேன் தாத்தா, நீங்க சரியா சொல்லுங்க பாப்போம். என்னடா கேள்வி? ஆரஞ்சு பழத்துக்கு ஏன் ஆரஞ்சுன்னு பேர் வச்சாங்க? ஆரஞ்சு கலர்ல இருக்கிறதுனால, தாத்தா கண்ணடித்து கொண்டே கூறினார். ம் இல்ல தாத்தா, ஆரஞ்சு பழத்துக்குள்ள இருக்கிற சொலைகள் மொத்தம் பதினொன்னு. எல்லா பழத்துலையும் மொத்தம் பதினோரு சுளைகள் தான் இருக்கும். ஆறு கூட்டல் அஞ்சு பதினொன்னு, அதனால தான் ஆரஞ்சுன்னு பேர் வச்சிருக்கு, சிறுவன் குஷியோடு கூறி முடித்தான்.
வாடி என் செல்ல குட்டி என்று பாட்டி கட்டி அணைத்து கன்னத்தில் மாறி மாறி முத்தமிட்டாள். அச்சோ பாட்டி போதும், முத்தம் எச்சில் பட்டா நோய் வரும்னு அம்மா திட்டுவாங்க. சட்டென்று பாட்டி அவன் கன்னத்தில் இருந்து தனது முகத்தை விலக்கி கொண்டாள். கண்ணன் தாத்தா பாட்டி இருவருக்கும் கன்னத்தில் கள்ளமில்லாத அன்புடன் இதழ் பதித்து முத்தம் கொடுத்தான். அந்த முத்தத்தால் முதியவர்கள் இருவரும் பரிசுத்தமானதை போல் உணர்ந்தார்கள். பாட்டி, உங்க காலம்னு கதை சொன்னீங்களே, என்ன பாட்டி அது? ஆரஞ்சு பழ சுளைகள் தட்டில் காலியாகி இருந்தன. எங்க காலத்துல நாங்க இயற்கை காத்து தான் வாங்குவோம். வெளியில திண்ணையிலே உட்கார்ந்து நாலஞ்சு பேரு ஊரு கதையெல்லாம் ஜாலியா பேசுவோம். நல்லா தென்னை மர காத்து அப்படியே கண்ணை சுண்டி இழுக்கும். ஆனால் இப்பெல்லாம் மரம் செடி வைக்கவே இடம் இல்லை, எங்க காத்து வாங்க? ஆமாம் பாட்டி, இங்க போய் எப்படி மரம் நட்டு வைக்க முடியும், மண்ணே இல்லையே. ஆமாண்டா கண்ணா, அந்த காலத்துல நாங்கெல்லாம் காடு கழனிக்கு போய் நம்ம சாப்பிட்ற அரிசி பருப்பு எல்லாம் விளைச்சல் செய்வோம். எல்லா வீட்டிலையும் ஆடு மாடு கோழின்னு எல்லாம் அன்போட வளர்ப்போம். அதுக்கு தீனி போடுவோம். அதுகளும் நம்ம மேல பாசமா இருக்கும். இப்பெல்லாம் பாசம்னா என்னன்னு கேட்குற காலமா போச்சு. வீட்டுக்குள்ளே டிவி பொட்டியை வச்சுக்கிட்டு அது முன்னாடியே பொழுதனைக்கும் அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்காங்க மக்கள் எல்லாரும். பாட்டி அந்த கால வரலாறு சொல்லிக்கொண்டே போனாள். சிறுவன் கண்ணன் அதீத புத்திசாலி. பாட்டியின் வாக்குமூலத்தை மனக்கண்ணில் காட்சியாக கற்பனை செய்து ரசித்தான். தன் கண்களை அகலமாக்கி கேட்டான், ஏன் பாட்டி காலம் மாறி போச்சு? இந்த கேள்விக்கு விடை சொல்ல தெரியாமல் பாட்டி, வா கண்ணா வெளியில் போவோம் என்று அறையை விட்டு வெளியில் அவனை அழைத்து வந்தாள். தாத்தா, நீ கதை சொல்லவே மாட்டேங்கிற இல்ல, மணி ஆயிடுச்சு, அம்மா அப்பா வந்துருவாங்க. தாத்தா கண்ணனிடம் ஒரு அழகான ஆப்பிள் வடிவத்தில் ஒரு மண்ணாலான உண்டியலை கொடுத்தார். நீ இதுல காசு சேர்த்து வைக்கணும். சின்ன சின்ன சேமிப்பு தான் எதிர்காலத்துல நமக்கு கை கொடுக்கும். சரி தாத்தா, எனக்கு காசு கொடு உண்டியலில் போட. பாட்டி நீயும் தா. சமத்து குட்டி பையன்டா நீ. தாத்தா இரண்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை சிறுவன் கையில் கொடுத்தார். பாட்டி இரண்டு ரூபாய் நாணயம் ஒன்றை அவன் கையில் கொடுத்தாள். வருங்கால சேமிப்பு என்னும் ஆலம் விதையை அவன் மனதில் விதைத்தனர். சிறுவன் அதை வாங்கி உண்டியலில் போட்டான். Thank you தாத்தா, thank you பாட்டி என்று இருவர் கன்னத்திலும் முத்தமிட்டான். தாத்தா பாட்டி இருவரும் ஒரு சேர அவன் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தனர்.
கண்ணா கண்ணா அழைத்தபடி அம்மா வந்தாள். என்னடா கண்ணா, தாத்தா பாட்டியை ஒரு வழி பண்ணிட்டியா? கண்ணன் ஏதாவது சாப்பிட்டானா? இல்லை அம்மா, கொஞ்சம் ஆரஞ்சு பழம்தான் சாப்பிட்டான். சரிம்மா, நாங்க கிளம்புறோம், நேரமாச்சு, மார்க்கெட் போகணும், காய்கறி சாமான்கள் வாங்கணும், நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஓய்வு, இந்த வேலையெல்லாம் இன்னைக்கு தான் பார்க்க முடியும். அதற்குள் கண்ணனின் தந்தை வந்தார். சரி சரி கிளம்புங்க, இன்னும் மனசு வரலையா கிளம்ப? தாத்தா பாட்டியை விட்டு கண்ணன் நகரவே மாட்டேங்கிறான். தாத்தா கண்ணனை தூக்கி கன்னத்தில் முத்தமிட்டார். பாட்டியும் கொடுத்தாள். டாட்டா தாத்தா, டாட்டா பாட்டி. சரிம்மா சரிப்பா, நாங்க கிளம்புறோம் என்று கூறி அவர்கள் விடை பெற்றனர். கண்ணனும் திரும்பி பார்த்து கொண்டு டாட்டா கூறிக்கொண்டே தன் பெற்றோரின் கைகளை பிடித்தபடி போய்க் கொண்டிருந்தான். தாத்தா பாட்டி இருவருக்கும் வெறுமை சூழ்ந்தது. முதியவர்கள் இருவரும் தங்களது அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். தாத்தா! கண்ணனின் குரல் கேட்டு ஆச்சரியமாக திரும்பி பார்த்தார்கள். இவர்களை நோக்கி கண்ணன் வேகமாக ஓடி வந்து கொண்டிருந்தான். பெரியவர்கள் அப்படியே நின்றனர். சிறுவன் கையை நீட்டியபடி அவர்களை நோக்கி ஓடி வந்தான். தாத்தா, இந்தாங்க தாத்தா, எங்க வீட்டு ஃபோன் நம்பர், நீங்க எப்பனாலும் ஃபோன் பண்ணுங்க, நான் ஸ்கூல் விட்டு வந்தவுடன் பேசுறேன். யார் பெத்த பிள்ளைங்களோ, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க வம்சம் நல்லா தழைக்கணும் என்று மனதார வாழ்த்தினார்கள் தமது பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டு முதியோர் இல்லத்தில் விடப்பட்ட அந்த பெற்றோர். இந்த மாதிரி கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.